எந்த பிராண்டை ப்ரமோட் பண்ணணுமெண்டா நான் இறங்கி தான் வேலை செய்யணும்.
ம்.
இன்னொருத்தனை வச்சு கல்ச்சரில் வந்து நான் நிறைய மதிப்பேன். நான் எனக்கு jaffna கல்ச்சர் படித்தாலும் எங்களுக்கு அந்த சுயதொழில்ன்றதை செய்யணுமென்று சொல்லி கஸ்டம் ஆர்டர்ஸ் எடுத்து செய்து கொண்டு வாரு.
ம்.
Pencil art, blood art, wall art, அப்போ ஆர்டர்ஸ் வந்து வரும்.
ம்.
ஃபாரினுக்கெல்லாம் அனுப்பியிருக்கேன். காதலிக்கு செய்கிறதா இருந்தால் உங்களோட பிளட்டை தருவீங்க.
ம். ம்.
அப்போ உங்களோட பிளட்.
இப்ப இந்த கீட்டைக்கு வந்து என்ன மாதிரி செய்றீங்க இந்த எழுத்துக்கள் எல்லாம்?
இது வந்து ரெசிடென்ட் சொல்லி வெளியே சுற்றி கொண்டு வந்தால் தண்ணி தன்மை மாதிரி கொஞ்சம் பிசுன் தன்மை வரும்.
ஃபர்ஸ்ட்ல.
பேர் ஐட்டங்கள் போட்டு பிரதர் சிஸ்டர் ரெண்டு போட்டு பேர் ஐட்டங்கள் போட்டு கொடுக்குறேன்.
ம் ம் ம்.
200 ரூபா கொடுத்தனால் இப்போ 150 ரூபான்னா எங்களோட வேல்யூ.
ஆ. முருகனும் வள்ளியும் தெய்வானையும் வந்தால் கொடுப்பியா ஃப்ரீயா?
அதெல்லாம் வந்து குச்சி மட்டும்தான், ரிபிள் மட்டும்தான் வாங்குவோம்.
ஆ.
அந்த அச்சில் வந்து நாங்கள்
அவன் கெமிக்கலை கலந்தா நீங்க அனுப்புறான்.
அதான்.
அப்ப அதை சாப்பிட்றதால உங்களுக்கு லாபமா இல்லாட்டி எங்கிற சத்துமா? இது வந்து நாங்கள் உடனடியாகவே தேங்காய் பால் சீனியை போட்டு கரைச்சி போட்டு களி செய்யலாம்.
ஆ.
உண்மையா ஒவ்வொரு தரம் நீங்கள் எங்களை டார்கெட் பண்ணி வந்து நீங்கள் வரீங்க தானே, அதை கொண்டு வந்தாலும் அந்த மக்களுக்கு இப்போ சென்றடையும்.
ம்.
ஹாய் ஹலோ நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொளியில் பார்க்க இருப்பது நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் சங்கிலியன் பூங்காவில் இடம்பெற்று வரும் வர்த்தக சந்தையில் உள்ளூர் உற்பத்திகள் மற்றும் சில வகையான சித்திரக்கலை வேலைப்பாடு தொடர்பில் இந்த காணொளியில் பார்வையிடுவோம். இந்த காணொளியானது பகுதி 2 வெளியாகின்றது. ஏற்கனவே முன்னர் வெளியிடப்பட்ட பகுதி ஒன்றின் காணொளி இணைப்பும் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. இதனை கிளிக் செய்து நீங்க பார்வையிட முடியும். வாருங்கள், இந்த காணொளியை தொடர்ந்து பார்வையிடுவோம்.
வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
இப்போ இந்த விற்பனை காட்சியத்தில் வந்து நீங்கள் வந்து இந்த ட்ராயிங் வகையில் இந்த படங்கள் எல்லாம் கீறி வச்சுக்கிறீங்க ஒவ்வொரு இது. இது வந்து நீங்கள் செய்கிறீங்களே, என்ன மாதிரி உங்களுடைய கலை இது?
ஓ, நான் தான் செய்ததெல்லாம். நான் வந்து யூனிவர்சிட்டி முடிச்சிருக்கேன்.
ஆ. ஆ.
லைக் எனக்கு வந்து ஒன்டர்பிரனராக இருக்கணும் அப்படின்ற ஒரு விருப்பம்.
ம்.
ஸோ என்னதான் படித்தாலும் எங்களுக்கு அந்த சுயதொழில்ன்றதை செய்யணுமென்று சொல்லி, ஸோ அதனால் நான் இந்த ட்ராவிங்ஸை வந்து கஸ்டம் ஆர்டர்ஸ் எடுத்து செய்து கொண்டு வரேன்.
ம்.
Pencil art, blood art, wall art, colour pencil, charcoal, அந்த மாதிரி எல்லா மீடியத்துலேயும் என்னால் ஒர்க் பண்ண முடியும். லைக் நான் அதை பண்ணி கொண்டு வரேன்.
எவ்வளோ காலமாக நீங்கள் செய்கிறீங்க?
நான் வந்து ஒரு 6 வருஷமாக ஆர்டர்ஸ், கஸ்டம் ஆர்டர்ஸாக செய்கிறேன்.
ஆ. ம்.
ஆர்ட்டுன்றது வந்து நான் கிரேட் 6லேருந்து எனக்கு அந்த ஆர்வம் வந்தது. அப்போ சும்மா பேப்பர் கட்டிங் அது எழுதுகளில் வரைஞ்சி வரைஞ்சி அப்படியே செய்து கொண்டு வாரேன்.
ஆ. ம்.
நார்மலி நாங்கள் இப்போ பெயிண்டிங்ன்னு சொன்னால் அப்போ நாங்கள் அதுக்கான ஒரு இடம் வந்து ஒரு ஸ்டூடியோ ஒரு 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 இருட்டாக இருக்கும்.
ம். ம்.
அப்படி இருந்தாலும் அதுக்குள்ள ஒரு லைட் செட்டப் எல்லாம் செஞ்சு அதில் ஒரு பெயிண்டிங்கை வைக்கும்போது தான் அதுக்கான ஒரு மதிப்பு.
ஆ.
இந்த கலைன்றது வந்து ஒரு விலை மதிப்பற்ற ஒரு பொருள். ஆனால் இப்படி நாங்கள் இப்படி கொண்டு வந்து வெளியாக வச்சிருக்கோம். அப்படி எனக்கு உண்மையிலேயே விருப்பம் இல்லை அப்படி வைக்க. ஆனால் பிஸ்னஸ் பர்பஸ் ஒன்று இருக்கல்லோ, அதுக்காக கஸ்டமர் ஆர்டர்ஸுக்காக வச்சுருக்கேன்.
காட்சிப்படுத்த வேண்டாம். ஆ.
நான் நிறைய பெயிண்டிங்ஸ் வச்சுருக்கேன். அதை எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே வைக்கல. நான் அதுக்கு ஒரு ஸ்டூடியோ ஒன்று செட்டப் பண்ணி அந்த மாதிரி வச்சுக்கொள்ளணும், ஒரு ஆர்ட் கேலரி உருவாக்கணும் அப்படி ஒரு ஆசைக்காக நான் இது கஸ்டமர் ஆர்டர்ஸை மட்டும் மெயின் பண்ணி வச்சுருக்கேன்.
ஆ ஆ சரி சரி. அரே, இது வந்து என்னென்ன விதத்தில் வந்து செய்கிற நீங்கள்?
நான் வந்து பென்சில் மீடியம்,
பென்சிலை எப்படி எடுத்து ட்ராயிங் செய்கிற நீங்கள்? ஆ.
இது வந்து அதுக்கான பென்சில்ஸ் வந்து ஆதாரத்துக்கு வச்சிருக்கேன்.
ஆ.
பென்சிலால் செய்கிறது என்ன சில பேருக்கு தெரியாது.
ம்.
இது பிரிண்ட் எடுக்கிறீங்களா அப்படி இப்படி கேட்குறாங்க.
ஆ.
அப்போ நான் இல்லைன்றாலும் இதை பார்த்தா அவங்களுக்கு விளங்கும்.
ம்.
இது வந்து ஆயில் பெயிண்ட்.
ம்.
மற்றது இது வந்து பிளட் ஆர்ட், ரத்தத்தில் செய்கிறது.
ஆ
இது வந்து பெஸ்டல், அதாவது சோக் பெஸ்டலில் வந்து ஒர்க் பண்ணுறது.
Okay okay
இது வந்து கலர் பென்சில், அதுக்கான மீடியமும் வந்து நான் இதில் வச்சிருக்கிறேன், நிலத்தால் செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி.
ஓகே ஓகே. நாங்கள் இப்போ உங்களோட ஓடத்தாண்டே இந்த வெளியாக இடங்களை செய்து வெளிநாடுகளை செய்கிறீங்களா?
ஓ, நான் ஃபாரினர்ஸுக்கெல்லாம் அனுப்பியிருக்கேன். ஆர்டர்ஸ் வந்து வரும், ஆன்லைனில் தானே கூட செய்கிறது, அப்போ ஆர்டர்ஸ் வந்து வரும்.
ஆ ஆ ம் ம்
ஃபாரினுக்கெல்லாம் அனுப்பியிருக்கிறேன். என்ன ஃப்ரேமோட போகிறேன்னா கொஞ்சம் சேஃப்டியில் தானே கிளாஸ் அதுகள், மற்றபடி நான் ஸ்கெச்சஸ் மட்டும் அப்படி போயிருக்கு.
ஓ
அவங்களே டெலிவரி சார்ஜஸ் பார்ப்பேன்.
ஓகே.
ஏன்னா தூரத்தில் அனுப்புறதுக்கெல்லாம் டெலிவரி கஷ்டம் தானே, அவங்களே டெலிவரி சார்ஜஸ் பார்ப்பாங்க, நான் அனுப்பியிருக்கேன்.
ம்
யா,
ஆ ஆ இப்போ எங்கே நீங்கள் செய்கிறீங்களா? என்ன எவ்வளோ நாள் எடுக்கும் ஒரு பிரிண்ட் தரக்கூடிய உங்களுடைய?
நாள் அப்படி என்று இல்லை.
ம்
இப்போ ஒரு ஒவ்வொரு ஒர்க் வந்து நார்மலி 3-4 ஹவர்ஸ்லேயும் செய்யலாம், ஒன் டேலேயும் செய்யலாம், ஒன் வீக்கும் ஆகும்.
ஆ ம் ஆ
ஒவ்வொரு ஃபோட்டோஸை பொறுத்து அது வந்து டிபெண்ட் பண்ணப்படும். நாங்கள் இப்போ தெரிற ஃபோட்டோவில் இருக்கிற டீட்டெயில்ஸை பொறுத்து தானே. இப்போ நிறைய டீட்டெயில் பண்ணணும், நிறைய ஒர்க் பண்ணணும்னா நிறைய டைம் எடுக்கும்.
சரி.
இதுவே சிம்பிளான ஃபோட்டோன்னு எனக்கு வடிவாக செய்து கொடுக்கணுன்றதுக்காக நான் ஒரு 1 வீக் எடுத்து தான் செய்யணும். 1 வீக் ஆர்டர் டைம் எடுப்பேன்.
ஆ
இப்போ எனக்கு 1 வீக் முன்னாடி ஆர்டர் பண்ணணும், கன்ஃபார்ம் பண்ணணும். அப்போ தான் நான் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் வச்சு செய்வேன், ஸ்டார்ட் பண்ணுவேன்.
ம் ஓகே
ஏன்னா நான் அவசர அவசரமாக செய்யக்க அது வந்து பிழைகள் வந்து கண்டுபிடிக்கல.
ஓகே.
மற்றது இப்போ நாங்களும் வேறு வேறு ஒர்க் செய்கிறது தானே.
ஓ
அப்போ இதுலேயே மட்டும் தனியாக இருந்தால் அதுக்குள்ளேயே டைம் எஃபர்ட் போட்டு செய்யலாம். இப்போ ஒரே டைமாயும் இருந்து செய்கிறதுன்றதும் பேக் பெயின் அதுகள் இருக்கு.
கஷ்டம். ஆ
அப்போ கொஞ்சம் விட்டு விட்டு பார்த்து பார்த்து செய்யக்க தான் அது ஒரு டைம். அதாவது வந்து ஆர்ட் வந்து நாங்கள் செய்யக்க மைண்ட் வந்து சரியான இதாக இருக்கும். தான் ஒர்க் பண்ணுவோம்.
அதே இது வந்து துணியில் வந்து நீங்கள் செய்கிற வந்து என்ன மாதிரி செய்கிற நீங்கள் இது?
இது கன்வர்ஸ் துணி.
ஆ
கன்வர்ஸ் துணியில் வந்து பெயிண்டிங், ஆயில் பெயிண்ட் யூஸ் பண்ணுறது. தொட்டு பார்க்கக்கூடாது, ஏன்னு சொன்னால் துணி தானே.
ம் ஆ துணியா ஃப்ரேம் இருக்கும்.
இதுகள் வந்து ஃப்ரேம், கிளாஸ் ஃப்ரேம்ஸ். இதுகள் வந்து தொட்டு பார்க்கலாமா? இது வந்து துணி.
ம் ம்
இப்போ இப்படி எனக்கு வந்து இந்த கல்ச்சரலை பேஸ் பண்ணி செய்யறதுக்கு சரியான விருப்பம்.
ஆ
நார்மலி ஆர்டிஸ்டாக செய்யறேன்டா கண்டெம்பரரி ஸ்டைல், அதாவது சமகால கலை அந்த இதுகளில் பார்ப்பாங்க.
ஓகே ஓகே.
சும்மா கிறுக்கினாலும் அது ஒரு அர்த்தத்தை குறிக்கும். எனக்கு வந்து எங்களோட கல்ச்சரலை வந்து நான் நிறைய மதிப்பேன். நான் எனக்கு jaffna கல்ச்சர் வந்து அப்படி ஒரு யாழ்ப்பாணத்திலே பிறந்து வளர்ந்ததாலேயோ தெரியல, இப்போ அந்த பண்பாடு பாரம்பரியம் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி இருக்கு.
ம் ஓகே. ஆ
அதனால எனக்கு அந்த எங்களோட jaffna கல்ச்சரை வந்து கொண்டு அதை அரிதாகி போய் கொண்டிருக்கிற ஓரளவு அதை கொண்டு வரணும், மீள் கொண்டு வரணும்ன்ற ஒரு பெரிய ஆசை. அதனால நான் என்ன செய்யணும், இதை அம்மியில் அரைக்கிறதெல்லாம் இந்த காலத்துல காண கிடைக்கிறது இல்லை, அதெல்லாம் கொண்டு வரணும், செய்யணும்.
அதான் அதான்.
நிறைய இப்போ மந்திரி மனை அப்படி இப்படியெல்லாம் நான் எங்கள் யாழ்ப்பாணத்து கல்ச்சரல் பிளேசஸ், கோவில்கள் அப்படிலாம் செய்திருக்கேன்.
ம்
ஆயில் பெயிண்டிங் அதெல்லாம் மெயின் வந்து எனக்கு கல்ச்சரல் பேஸ் பண்ணி இருக்கிறது சரியான விருப்பம். அதனால அதை கொண்டு வரேன். நீங்கள் இப்போ உங்களோட காதலர் காதலிக்கு செய்யறதா இருந்தால் உங்களோட பிளட்டை தருவீங்க.
ம் ம் ஆ
அப்போ உங்களோட பிளட்டை வச்சு அவங்களுக்கு செய்யறது.
அதான் இந்த பெயிண்டிங் என்ன?
ஓ, நார்மலி வந்து ஒரு ஒரு ஆர்ட் ஒர்க்குக்கான மீடியா, அதாவது ஊடகம் வந்து மீடியம் வந்து இது இல்லை, பிளட் இல்லை. ஏன்டா ரத்தத்தால வந்து படம்ன்றது வந்து ஒரு ஒரு என்னன்னு சொல்ற ஒரு Too much.
ம்
ஆனா அதை விரும்புறாங்க, காதலர்கள் விரும்புறாங்க.
ஆ. அதான்.
எங்கட ஜெனரேஷன் வந்து இப்ப இருக்கிற ஜெனரேஷன் விரும்புது.
ம்.
ஆனா இதுவே அந்த பிளட் வந்து ஒரு அரை மணி நேரத்துல கட்டி ஆயிரும்.
ஓ.
அந்த அரை மணி நேரத்துல அந்த ஷேப் எடுத்து அதை திண்மமாகாம அதுக்கு முன்னம் நாங்க எடுக்கிற அந்த ஒரு இதுக்கு தான் அந்த பிளட்டோட மதிப்பு. ஒர்க் அந்த டைமுக்குள்ள எடுத்துருவணும்.
இப்போ நான் ஒரு பிளட்டில் செய்யணுமெண்டா உங்களை எப்படி வந்து கான்டாக்ட் பண்ண, எப்படி பிளட் எடுத்து வேறு இடத்துல கொண்டு வரணுமா நாங்கள்?
பிளட் நீங்க எடுத்துக்கொண்டு தான் வரணும்.
ஆ.
இப்போ ஏன் தெரியுமா, இது வந்து இப்போ சிஸ்டம் இல்லை தானே. நான் பிளட் எடுக்கிற அளவுக்கு நான் அதை படிக்கல.
ஓ. ஆ.
பிளட்டை கொண்டு வருவாங்க, நான் அதை ஒர்க் பண்ணி கொடுப்பேன்.
ஆ.
அவங்களே ஹாஸ்பிட்டல்ல இருந்தோ என்ன எடுத்துட்டு வருவாங்க, நான் வந்து கொடுப்பேன். ஏன்டா என்ன இல்லை, நாளைக்கு அது ஒரு இஷ்யூவாக வந்து முடியும். பிளட் எடுக்கிறதெல்லாம் சும்மா வேலை இல்லை, அவங்க தான் அதை ஆசைப்படுறாங்க.
ஓ. அதான் அதான். ம்.
எனக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. இப்போ பிளட்ல செய்கிறன்றது வந்து அது என்ன, அது ஒரு மீடியமே இல்லை. ஆனால் அவங்க ஆசைப்படுறாங்க கஸ்டமர்ஸுக்காக அதை நான் ட்ரை பண்ணி கொண்டு இருக்கிறேன். அவங்களே பிளட் கொண்டு வந்து தந்தா செய்கிறேன் நான் அந்த மாதிரி.
ரைட்டு. ஆ ஆ. செய்கிற நீங்கள் அது இல்லை,
இல்லை இல்லை, சிற்பம் இல்லை. நான் வந்து art and design specialisation painting. நான் ஸ்பெஷல் பெயிண்டிங் தான் செஞ்சுருக்கேன், ஸ்கல்ப்சர் செய்யலை.
பெயிண்டிங் இது. ம். ஓகே. இப்போ உங்களுக்கு பின்னால் இருந்து உங்களை யார் உதவியல் செய்கிற, அதில் உங்களை பற்றி சொல்லுங்க.
உதவி என்று சொல்லி இப்போ நாங்கள் ஒரு ஒன்றுபுறம் இருக்க போகிறோம்னு சொன்னால் யாருமே உதவி செய்ய மாட்டாங்க.
ம்.
எங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறதுக்கு தான் இருப்பாங்க.
ஆ.
ஆனால் எனக்கு full and full support in family.
ஆ.
இப்போ எனக்கு அவங்களுக்கு தெரியும் நான் ஏதோ ஒரு விஷயத்தை செய்கிறேன்னு சொன்னால் அது கரெக்டாக இருக்கும், ஒரு சரியான வழியில போவேன் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். இப்படித்தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ஒரு விஷயத்தை நான் போடுறதா இருந்தா எனக்கு வந்து என்ன இந்த ஃபேஸை காட்டணும், என்ன காட்டணும் அந்த ஐடியா இல்லை. எந்த பிராண்டை ப்ரமோட் பண்ணணும்னா நான் இறங்கி தான் வேலை செய்யணும், இன்னொருத்தனை வச்சு செய்விக்கலாம்.
ம்.
ஏன்னா அவன் வந்து ஃபுல் எஃபர்ட் போட போறதும் இல்லை, சம்பளத்துக்காக ஒர்க் பண்ணிட்டு போயிடுவான். எனக்கு வந்து இந்த பிராண்டை நான் கொண்டு வரணும் முன்னுக்கு, இதை ஒரு பிராண்டாக செய்கிறேன், அதனால எனக்கு அது அதில் ஃபுல் எஃபர்ட் போடணுன்றதுக்காக நான் இவ்வளோ செய்து கொண்டு இருக்கிறேன். அப்போ ஃபேமிலி சப்போர்ட்டுன்ட்டு வந்து அது இருக்கு. இனி அடுத்தவங்களோட சப்போர்ட்டுன்றது வேணாம். இனி கஸ்டமர்ஸ் அவங்க தான் அதை சூஸ் பண்ணணும். சப்போர்ட் வேணாம். ஏன்னா சப்போர்ட்டுன்னு செய்ய போறவன் பிரச்சனையை கொடுக்குறதா தான் இருப்பான், உடனே விழுத்தி விட்டுருவாங்க. அதனால not interest.
வேறு எங்கே உங்களோட காட்சி பொருள் வச்சிருக்கிறீங்க இது வரைக்கும்? நீங்கள்?
நான் வந்து முற்றவெளியில ஒருக்கா இந்த இது பிஸ்னஸ் பர்பஸுக்காக ஸ்டால் போட்டு வச்சிருந்தேன்.
ம். ஆ.
நான் இப்போ நல்லூர்ல இந்த முத்திரை சந்திக்கு முன்னால போட்டிருக்கிறேன்.
ஆ. ஆ.
மற்றது நல்லூர் டிஎஸ் டிவிஷனால கூப்பிட்டவங்க அங்கேயும் கொண்டு போய் காட்சிப்படுத்தி இருக்கிறேன்.
ம். ம். ஆ.
ஏன் அப்படி அப்படி நாங்கள் காட்சிப்படுத்திருக்கோம். அதை விட நான் எக்ஸிபிஷன் சொல்லி இந்த ஸ்கூல்ல வந்து எனக்கு டிஎஸ் ஆஃபீஸால கேட்டு எக்ஸிபிட் பண்ணினவங்க எக்ஸிபிஷன்.
ஆ.
அது வந்து எங்கன்னு சொன்னா கிளிநொச்சியில் ஒரு ஸ்கூல்ல என் பெயிண்டிங்ஸ் என்ன ட்ராவிங்ஸ் எல்லாம் எக்ஸிபிட் பண்ணினது. எனக்கு இப்போ இதான் ஆசை. பெரிய பெரிய என்ன சொல்ற, பெரிய பெரிய ஒரு ஹோல் அதுகளில் ஆர்ட்டுக்கான ஒரு சரியான இடத்துல அதை வச்சு எக்ஸிபிட் பண்ணணும்ன்ற ஆசை.
ஆ. ஆ.
ஆனா அதுக்கான ஒரு சான்ஸ் இல்லை என்ன, அதுக்கான முயற்சி எடுத்துக்கொண்டே தான் இருக்கிறேன்.
ஃப்யூச்சரில் will see. But இது வந்து பிஸ்னஸுக்குன்றதுக்காக இதுகளை வெளியில் கொண்டு வந்து வச்சுருக்கேன்.
Okay okay.
Main வந்து இதில் பிஸ்னஸ் பர்பஸ் தான். ஒரு ரசிக்கக்கூடிய இடமா அப்படின்றது வந்து கேள்விக்குறி. அதுக்கான இடம் வந்து ஸ்டூடியோ, நாங்கள் எக்ஸிபிட் பண்ணுற ஒரு ஹோல், அந்த மாதிரியான ஒரு இடத்துல தான் நாங்கள் ரசிக்கலாம் ஒரு கலையை. இது வந்து நான் பிஸ்னஸ் பர்பஸ், இது என்ன மீடியம், இது எப்படி யூஸ் பண்ணப்பட்டிருக்கு, பென்சிலால் செஞ்சால் இப்படி ஒரு அவுட்புட் வரும், பிளட்டால் செஞ்சால் இப்படி ஒரு அவுட்புட் வரும், கலர் பென்சிலால் இப்படி ஒரு அவுட்புட் வரும், பெஸ்டலால் இப்படி ஒரு அவுட்புட் வரும் என்றதை டெமோ தெரியப்படுத்துறதுக்காக மட்டும்தான் இது வச்சிருக்கிறேன். இதை மாதிரி இவங்க இப்போ பார்க்குற கஸ்டமர்ஸ் வந்து எங்களுக்கு இப்படி பென்சிலில் செய்து தரணும் என்று அவங்கள ஆர்டர் தந்தால் அதை செய்து கொடுக்குறது கஸ்டமர் ஆர்டர்ஸ் தான். அதான் மெயின் பர்பஸ். இன்னும் எனக்கு விற்பனைக்கு நிறைய பெயிண்டிங்ஸ் நான் வச்சிருக்கிறேன். கல்ச்சுரல் பிளேசஸாக இருக்கட்டும், நார்மல் லேண்ட்ஸ்கேப் அப்படி இப்படி நிறைய வச்சிருக்கேன். போர்ட்ரேட்ஸும் இருக்குது, old master paintings, copy works அதெல்லாம் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் இருந்தால் என்னை கண்டெக்ட் பண்ணி வாங்கலாம்.
ஆ, உங்களோட தொடர்பு என்னம்மா உங்களோட?
யா, நான் வந்து பிஸ்னஸ் பர்பஸுக்காக மட்டும் யூஸ் பண்ணுற ஒரு நம்பர் 0758853569.
ம் ம்
ஸோ இந்த நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணி ஓவியங்கள், ஆர்டர்ஸ், பெயிண்டிங்ஸ் ஆல்ரெடி வச்சிருக்கிறதா இருந்தால், கேன்வாஸில் இருக்கிறதா இருந்தாலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
ஓகே, நன்றி.
Thank you.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
போலன்னு போட்டிருக்கிறேன் அந்த பொருட்கள், உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் என்று நீங்கள் விற்பனை செய்கின்றீர்கள். இது வந்து நீங்கள் என்ன வகையான விற்பனை பொருட்களை விட வச்சுக்கிறீர்கள்?
என்னுடைய விற்பனை வந்து முதல் தோல் item, leather can bag, school bag, purse item அதெல்லாம் முதல் நான் செய்து கொண்டு வந்தேன்.
ஆ ம்
நான் இப்போ வந்து ஹீட்டேக் ஐட்டம்னு சொல்லி புதுசாக ஒரு என்னுடைய தொழில் முயற்சியை வெளியில் விட்டுருக்கேன்.
ம் ஆ, இப்போ என்ன ஒவ்வொரு ஆங்கில எழுத்துக்களில் வச்சுக்கிறீங்களா?
அவையனுடைய தலைப்பெயர்களை நான் அடித்து வச்சிருக்கிறேன்.
ம்
அதை விட டிசைன் ஐட்டங்கள், பூ ஐட்டங்கள், வண்ணாத்தி பூச்சி அப்படியான ஐட்டங்கள், மற்ற தலைக்கு போகிற பூல் பேண்ட், கைக்கு போகிற ஹீட்டேக், மற்றது வந்து மர இதுகளில் சிரட்டையில் செய்த மாலைகள், மற்ற இப்படியான மாலைகள் ஐட்டங்கள்.
ம் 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 ஆ ஆ ஆ, இந்த மாலை ஐட்டம் நீங்களும் செய்கிறீங்க.
ஆமாம்,
ஆ, இப்போ இந்த கீட்டைக்கு வந்து என்ன மாதிரி செய்கிறீங்க இந்த எழுத்துக்கள் எல்லாம் ஃபர்ஸ்ட்டில் என்னது?
இது வந்து ரெசினன்னு சொல்லி ஒரு ஐட்டம் ஒன்று இருக்குது. ரெஷன், இந்த ரெஷன் ஊற்றுறது.
ஆ
அதில் வந்து ஒரு அச்சு இருக்குது.
ஆ
அந்த அச்சில் வார்த்து 10, அதாவது 2 கொண்டுன்னு சொல்லி சைஸ் இருக்குது நிற.
ம்
அந்த சைஸ் வந்து நாங்கள் ஒரு அச்சில் ஊற்றுறது.
ம் ஆ
அதாவது இப்போ 20 ஊற்றுறோம்னு சொன்னால் 20க்கு சரிசமனா 10 ஊற்றணும்.
ஆ
ரெண்டையும் மிஸ் பண்ணணும். ஒரே செட்லேயே மிஸ் பண்ணணும்.
ரைட் ரைட் ரைட்.
அதாவது மாறி மாறி அப்படி ஏதாவது செய்யக்கூடாது. ஒரே இதுலேயே சுழட்டி கொண்டு இருக்கணும்.
ம்
சுழட்டி கொண்டு ஒரு குமிழ் ஐட்டம் வரும். சில நேரங்களில் ஒரு குமிழ் தன்மை வந்ததுன்னா அதை நிப்பாட்டி திருப்பி அந்த குமிழ் இல்லாமல் நாங்கள் அதை செய்யப்படுத்தணும்.
ஆ ம்
குமிழ் இருந்தால் அந்த ஹீட்டேக்கு சரி இருக்காது.
ஆ ஆ
அதை ஒரே சுற்றுலேயே சுற்றி கொண்டு வந்தால் தண்ணி தன்மை மாதிரி கொஞ்சம் பிசுந்தன்மை வரும்.
ஆ
அந்த ஒரு 5 நிமிஷம் அதை நாங்கள் ஒரே ரன்லேயே சுற்றி கொண்டு இருக்கோம்.
ம்
சுற்றி கொண்டு வந்தால் அந்த டைம் வர அதை வேண்டிய அச்சில் வந்து நாங்கள் வாக்குறது.
இப்போ இந்த கலராக இல்லை இருக்குது, பச்சை ரோஸ் கலர் இல்லை, அப்படி விற்குதா அப்படி?
அது ஒவ்வொரு கலர்ஸ் இங்கே இருக்குது. இல்லை கலராக இருக்குது. நாங்கள் அந்த கலரை வாங்கி அதுக்குள்ளே டை மாதிரி இருக்கொண்டு கலக்கவும் கலத்தி மிஸ் பண்ணி அதை 24 மணி நேரம், அதாவது இப்போ நான் 3 மணிக்கு போட்டேன்னா அடுத்த நாள் 3 மணிக்கு தான் அதை நாங்கள் ரின் பண்ணோம்.
ஆ ம் Right right. ஆ
அதை திருப்பி எடுத்தோம்னு சொன்னால் இந்த அச்சில் அப்படி வரும்.
ம் ம். இப்போ வச்சுகளையா வச்சுக்கிறீங்களா காட்டுறதுக்கு?
அதில் காட்டுறதுக்கு அச்சுன்னு தற்போதைக்கு கொண்டு வரையில.
ஆ கொண்டு வர இல்லையா?
இதெல்லாம் வந்து சின்னாக்களுடைய புற்றோல் அடிமட்டம் அடிமட்டம் மாதிரி சின்னாக்கள் விரும்பியதை வேண்டி வினமானதுக்காக அவங்க பிடிச்ச மாதிரி பேர்கள் போட்டு
இது என்ன செய்றீங்க? அடிமாட்டம் வச்சு விற்கிறீங்களா? ஓ ஆ ம்
பேர் ஐட்டங்கள் போட்டு பிரதர் சிஸ்டர் ரெண்டு போட்டு பேர் ஐட்டங்கள் போட்டு செய்து வச்சிருக்கிறேன்.
ம் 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 சரி சரி.
அதே மாதிரி பேனை வந்து குச்சி மட்டும்தான், ரிபிள் மட்டும்தான் வாங்குவோம்.
ஆ பேர். ஆ
அந்த அச்சில் வந்து நாங்கள் இதை பார்த்து விரும்பினதுக்கேற்ற மாதிரி டிசைன் போட்டு சின்னாக்கள் விரும்பக்கூடிய மாதிரி
ஆ அழகான முறையில் என்ன இது வந்து கீட்டக்கு அந்த ஒவ்வொரு உருவங்களையும் வச்சுக்கிறீங்களே என்ன?
உருவங்கள் கீட்டைக்கு வந்து மேலேயும் அதே மாதிரி தான் வரும், இதுலேயும் அப்படித்தான் இருக்கு.
ஆ ஆ இப்போ உள்ளுக்க இருக்க பூ இந்த மின்னிமா இல்லை மின்னுது, அதை எப்படி நீங்கள் செய்கிற வைக்கிறதா?
அது வந்து டஸ்ட், நாங்கள் டஸ்ட் வைக்கிறது.
டஸ்ட் வைக்கிறதா?
மற்றது இது வந்து முத்துக்கள் இருந்தால் முத்துக்களை போட்டு டிசைன் பண்ணலாம்.
ம் ஆ
அதாவது இப்படியான ஐட்டங்கள் வந்து கைக்கு போகிற காப்பு.
ஆ
இதை வந்து நாங்கள் எங்களுடைய நூல் ஒன்று இருக்குது எலாஸ்டிக் மாதிரி, அதில் நாங்கள் போட்டு ஒவ்வொரு டிசைனுக்கு நாங்கள் செய்யக்கூடிய மாதிரி வச்சுருக்கோம்.
ம் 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 ஆ ஆ ஆ
அந்த அதில் உருவாகினதான் இந்த ஐட்டம்.
இதில் வேணும். சரி சரி. இது இது என்ன மரத்துலையா? அது மர சிரட்டையா?
ஓ, இது வந்து சிரட்டை.
சார் சிரட்டை.
இது சிரட்டை. இது வந்து எங்களுடைய கழிவுப் பொருட்கள் இருந்தால் துணி எல்லா ஐட்டத்தில் தோடு, மற்றது காதுக்கு போகிற இது குணுக்கு எல்லாமே செய்திருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி சரி.
அது மாதிரி இது வந்து மரப்பலகை, மரத்தில் வர மரத்தில் நாங்கள் எங்களை பிடிச்ச மாதிரி டிசைன் பண்ணி அதை செய்கிறது.
ஆ இதுதான் மரப்பலை இது. ம் எப்படி உங்களோட விற்பனை இதில் வந்து எப்படி செய்வீர்கள்?
விற்பனையில் வந்து நாங்கள் இப்படியான சேலுகள் போடுவோம்.
கடையில் கொடுக்குறோம்.
இல்லாட்டிக்கு ஏஜிஓஸ் டிபார்ட்மெண்ட் கூப்பிட்டா போவோம்.
ம்
மற்ற சின்ன சின்ன கடைகளுக்கு ஓடர் எடுத்து கொடுக்குறது.
ஆ
மற்ற அப்படி ஹேண்ட்பேக் ஐட்டங்களும் நான் செய்கிறேன்.
ஆ இந்த பேக் ஐட்டம் எப்படி நீங்களா செய்கிறது?
ஆமாம்,
ஆ என்ன வெளியில் இருக்குது? என்ன பேக் எப்படி செய்றீங்க?
ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது. சின்ன சைஸ்லேருந்து 650லேருந்து 500 வரைக்கும், இல்லாட்டி அதுக்கு மேற்பட்ட விலையிலையும் இருக்குது.
ம் ஆ ஆ இது எத்தனை உள்ளுக என்ன விலை இந்த பேக்கு?
இந்த பேக்கெல்லாம் 450 ரூபா ஷிப் ஐட்டம் வச்சது.
ஆ ஆ ஆ
அங்கால இருக்குது 750 லஞ்ச் பேக் வந்து.
ஆ
மற்ற அங்கால பேபியல் செட்டு பேபி கொண்டு போகக்கூடிய மாதிரி.
ஓ
மற்ற இது பென்சில் பாக்ஸ்.
இது கடை பேக் மாதிரி உண்டு கையில் மஞ்சள்.
ஓ, அது வந்து நாங்கள் அந்த லைனிங் இதில் செய்கிறது, சந்தையில் கொண்டு போகிற மாதிரி ஒவ்வொரு விலைக்கேற்ற மாதிரி,
ஆ சரிங்க. இந்த விலியல் வந்து எப்படி என்ன விலையில ஊக்குவீங்க?
ஒவ்வொரு விலைக்கேற்ற மாதிரி இருக்குது. நார்மலாக இதன் விலை வந்து 250 ரூபா தான் போகுது.
ஆ
நாங்கள் எங்களுடைய உற்பத்தி என்றபடியாக எங்களோட தொழில் இதுகளை பார்த்து அதுக்கேற்ற ரேட் போட்டு இப்போ 200 ரூபாய்க்கு நான் விற்றுக்கொள்வேன்.
ம் 200. ஆ
வெளியிலேன்னு சொன்னால் 250 ரூபாண்டா 200 ரூபாய் கொடுப்பேன். அது 250 விற்பேன்.
ஆ ஆ இப்போ இந்த இந்த எழுத்துக்களுடைய இதுகள் எல்லாமே என்ன ஆகி போகுது?
சின்ன கிட்டே கண்டா 150. இது ஓ, இதெல்லாம் 250.
இதெல்லாம் 250. இந்த பூ
நார்மலாக நான் இப்போ 200 ரூபாய்க்கு கொடுத்து கொண்டு வரேன்.
இந்த வண்ணாத பூச்சி இது 150 சின்ன.
இது வந்து 150. இது சின்ன கிட்டேக்கு 150. இதில் வந்து ஜுவல் நகையல் பிள்ளைய சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி தோட்ட ஐட்டங்கள் அதை செய்து கொண்டு வரேன்.
ம் ம் ஆ இந்த பர்ஸ்கள் என்னம்மா நீங்களும் என்ன செய்கிற என்ன?
ஓ, பேச ஐட்டங்களும் என்னுடைய தான்.
ஆ எவ்வளோ இந்த பர்ஸ்?
இது வந்து 120, 150 ஒவ்வொரு ப்ரைஸுக்கு இருக்குது.
ஆ ஆ
இப்படி வந்து ஜுவல்லரி சின்னாக்களுக்கு ஏற்ற மாதிரி.
ஆ இது இது என்ன விலை?
இது வந்து நாங்கள் நோம்பலாக கொடுக்குறோம்னா 200 ரூபா கொடுத்தனால் இப்போ 150 ரூபான்னா எங்களை நல்லூருக்காக கந்தண்ட முருகனுக்காக கொஞ்சம் குறைச்சிருக்கிறோம்.
ஆ ஆ குறைச்சி விட்றீங்க. முருகன் பள்ளியும் தெய்வானையும் வந்தால் கொடுப்பியா ஃப்ரீயா?
அதெல்லாம்
ம்
சின்னாக்களுடைய ஒரு இது.
ஆ ம். அது எப்படி உங்களுடைய இந்த இந்த விற்பனை உங்களோட பொருளாதார ரீதியாக ஈட்டுக்கொள்ள முடியுதா உங்களோட வருமானங்கள்?
வருமானம் வந்து ஃபுல்லாக எல்லாருக்கும் வர மாதிரி வராதுதான்.
ம் ஆ
நாங்கள் எங்களோட இதுக்கேற்ற மாதிரி சுயதொழில் முயற்சி விடக்கூடாது.
சுயதொழில் மூலம். ம்
இந்த முயற்சி எடுக்கணும். இந்த இடத்துக்கு நாங்கள் வர்ற மாட்டா பெரிய ஒரு கொடை என்று தான் சொல்லணும்.
ம் ஆ
எங்களுக்கு இப்படி ஒரு இடத்தை தந்ததுக்கு நாங்கள் அவங்களுக்கு நன்றி சொல்லணும்.
ஓகே ஓகே. அப்போ இந்த கோயில் திருவிழா முடியும் மட்டும் தொடருமே?
போடுவோம். அது பிறகு ஞாயிறு சனிக்கிழமையில நாங்கள் மேலும் நார்மலாக போடுறோம். நாங்கள் ஒரு வெள்ள பிரச்சனையால் போடாம விட்டுனாங்க.
ஆ
இனி அதை நாங்கள் தொடர்ந்து செய்யணும்னு தான் ஆர்வம்.
ஆ ஆ
எங்களோட பெரியார் எல்லாரையும் நாங்கள் வச்சு இதை திருப்பி அதை மீண்டும் எடுத்துக்கொள்வோம் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
ம். மற்ற சில பேர் சொல்லி அந்த மண்ணிலே இப்போ நகை செய்யணும் தெரியுமா?
ஓ, அது செய்யணும். அது எங்களுக்கு ட்ரைனிங் அது எடுக்காததால் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்.
அது அப்படி நீங்கள் செய்கிறீங்களா அது?
நான் அந்த யூடியூப்பில் பார்த்து ட்ரை பண்ணி கொண்டுட்டு இருந்தாங்க.
ஆ.
ஆனால் சரி வரையில.
அந்த கிளிநொச்சியில் ஒரு பிள்ளை செய்கிறதாமே?
அது எங்களுக்கு பெரிய இது. நாங்கள்
ஆ. சரி, ஓகே, நன்றி.
எடுத்து தந்த அவ எங்களுக்கு எங்களை இதை ஊக்குவிச்சு இந்த யூடியூப்பி எங்களை எங்களை திறமைகளை வெளிப்படுத்தணும் என்று சொன்ன அந்த பெயர்கள் நாங்கள் சொல்ல விரும்பல.
ஆ
அவருக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன்.
ஆ
நன்றி, வணக்கம்.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
இந்த உள்ளூர் உற்பத்தியில் வந்து நீங்கள் என்ன வகையான பொருட்கள் நீங்கள் விற்பனைக்கு வச்சுக்கிறீங்க?
என்னுடைய வந்து ஆரம்பத்தில் சத்துமா, அதை விட கறி மிளகாய்த்தூள், மல்லி கோப்பி ஒன்று இருக்குது.
ஆ ம் ம்
பழைய காலத்தில் சுக்கு கோப்பின்னு சொல்லுவினோம்.
ஆ
மற்றது அதை விட மஞ்சள் தூளுகள், களிமாண்டு ஒன்று இருக்குது. இது வந்து நாங்கள் உடனடியாகவே தேங்காய் பால் சீனியை போட்டு கரைச்சி போட்டு களி செய்யலாம்.
ம் ஆ
இப்போ நாங்கள் தேடி தனித்தனியாக ஊற விட்டு அடித்து அப்படி மினக்கிறத விட உடனே ரெடிமேட்டாக செய்யலாம்.
ம் ஆ
அதை விட சரக்கு தூள் இருக்குது, அந்த பத்திய தூள்னு சொல்லுவோம்.
ஆ
அந்த உரைப்பு சாப்பிடலாம், மெல்ல குழந்தை பிறந்த வேலை அந்த பத்தியமாக சாப்பிட்ற தூள்கள் இருக்குது.
ஓ ம்
அதை விட ஓடருக்கு வந்து முட்டம்மா இதுகள் கேட்டால் செய்து கொடுப்பேன். அந்த மற்ற அரிசிமா, வறுத்த அரிசிமா இருக்குது, மற்ற தனி அரிசிமா, அந்த அப்படி மற்ற ஊறுகாய் இருக்குது, தேசிக்காய் ஊறுகாய், நல்ல தேசிக்காய் ஊறுகாயும் இருக்குது.
ஆ ம் ஓ
அப்போ நாங்கள் இதை வந்து இப்போ என்னென்னு சொல்லி விற்கிறோம்னு சொன்னால், போத்தில் விரும்புகிறவைக்கு போத்தில் பேக்கெட்டாகவும் வாங்கலாம்.
ஆ ம் ம்
அதே நேரம் அந்த விலிகளை வந்து நாங்கள் சாதாரணமாக மக்கள்லேருந்து கொஞ்சம் வாங்கக்கூடிய ஆட்கள் வரைக்கும் நாங்கள் அதை வந்து ரன்றோம்.
ஆ
இப்போ நீங்கள் 100 ரூபாய்க்கு கொண்டு வந்தாலும் ஒரு பொருளை 100 ரூபாய்க்கும் கொள்வதாக செய்யக்கூடிய வயதாக சில பேர் வந்து குறைஞ்ச அளவிலையும் எதிர்பார்ப்பினோம்.
ஓ
இப்போ நாங்கள் குடிஞ்ச விலையை கொண்டு வந்தோம்னா உண்மையிலே அவைக்கு மாற்றமாக இருக்கும்.
ம்
இப்போ அதால் நாங்கள் சாதாரண மக்கள்லேருந்து கொஞ்சம் வசதியான வரைக்கும் வாங்கக்கூடிய மாதிரி தான் எங்களை உற்பத்தி நோக்கி கொண்டு இருக்கிறோம்.
ஓகே.
அதை விட இதில் நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, கலப்பில்லை, 100% வந்து நாங்கள் இதில் வந்து இயற்கை பாரம்பரிய முறையில் நேச்சுரலாக நாங்கள் எந்த விதமான கெமிக்கலும் இல்லாமல் பாரம்பரிய முறைப்படி செய்கிறோம்.
செய்கிறது. Okay okay.
மற்றது உங்களுடைய உற்பத்தியின் என்ன பேர் உங்களுடைய சரஸ்வதியாக இருக்கும்.
எந்த சரஸ்வதி ப்ராடக்ட் வந்து உரும்பிராயில இருக்குது.
ஆ
எங்களோட ஊருண்ட பேரும் வந்து சரஸ்வதி கிராமம் தான்.
ஆ
அப்புறம் அந்த பேரை தான் இந்த ப்ராடக்ட் சொன்னால் எங்களோட கிராமம் வந்து கொஞ்சம் பிரபல்யம்.
ம்
அப்போ அதால இந்த ப்ராடக்டையும் அதண்டா இப்போ உரும்பிராய் வடக்குல சரஸ்வதி என்றால் எல்லாருக்கும் தெரியும்.
ம் ம் ஆ
அப்போ அதால் இப்போ எனக்கு கொஞ்சம் விற்பனைகள் கொஞ்சம் ஓடிக்கொண்டிருக்குது. இப்போ புலம்பெயர் தேசத்துலேருந்தும் போடுறதுக்கு மற்ற சஞ்சீவி என்ற ஒரு கடை இருக்குது அம்மாச்சியில், அதில் போடுறது.
ம் ஓ
ஆதியோளத்தில் கற்பகம் இருக்குது, அதுக்கு போடுவேன். அதை விட தேவையான ஆட்கள் இப்போ வெளியில இருக்கிறார்கள் கோல் பண்ணி வீட்டில் வந்து அடிப்பினோம். மூடஸ்கள் எல்லாம் போகுது.
ம்
இந்த இப்போ எங்களுக்கு கை கொடுக்கணும் என்னன்னு சொன்னால் இப்போ நாங்கள் நேச்சுரலாக செய்கிறபடியா இப்போ சில பேர் என்ன வந்து தூக்கி பார்ப்பினோம்னா அந்த பேக்கிங்கள் கலர்களை பார்த்துட்டு தான் கூடுதலான ஆட்கள் பொருளை கொள்வனா செய்கிறது.
ஓ ஓகே ஓகே
ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. இப்போ எங்களுக்கு நாங்கள் பேக்கிங்கை நீட்டாக செய்கிறோம்.
ம்
ஆனால் அந்த லெவலுக்கு நாங்கள் இன்னும் போக இயலாத சூழ்நிலையில தான் ஒவ்வொரு உற்பத்தியாளரும் இருக்கிறோம்.
ஓகே ஓகே
ஆனால் எங்கண்ட அந்த பொருளை வந்து கலப்படம் கூட எல்லாம் கெமிக்கல். ஆனால் எங்கடையில வந்து ரசாயனம் எதுவும் இல்லாமல் நாங்கள் இயற்கையாக செய்கிறோம். ஆனால் எங்களை வீதம் 100% நீங்கள் சாப்பிட்டா நோய் நொடி இல்லாமல் வாழலாம்.
அதான் அதான்
அதால தான் நாங்கள் இப்போ அழகை பார்க்குறத விட உண்மையில அதுக்கு தரத்தை பார்ப்போம்.
அதான்.
அதால நாங்களும் எங்களோட மக்களுக்கு நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஒரு பக்கத்தால் எங்களோட வாழ்வாதாரத்தையும் தாண்டி எதிர்கால சந்ததிக்காக நாங்கள் முயற்சி செய்து போராட்டம், எங்களுக்கும் அவைக்கும் இல்லாத ஒரு போராட்டம்
ம் எங்கண்ட உள்ளூர் உற்பத்தியை நாங்கள் வளர்க்க எங்கண்ட.
வழக்கம்.
ம்
அதை வந்து உண்மையாக புரிஞ்சு கொண்ட மக்கள் இப்போ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க என்னன்னு சொன்னால் இப்போ அதை உண்மையில அந்த வெளியில கொண்டு வரது வந்து முதல் வந்து எங்கண்ட முயற்சியை நாங்கள் தாண்டி உங்களுக்கு நன்றி சொல்கிறோம்.
ஆ
ஏன்னா ஊடகங்கள் இப்போ கூட பார்த்தீங்கன்னா யூடியூப் வழியும் உண்மையாக ஒவ்வொரு தரம் நீங்கள் எங்களை டார்கெட் பண்ணி வந்து நீங்கள் எடுத்து வெளியில கொண்டு வரீங்கல்லானே, அதை கொண்டு வந்தாலும் அந்த மக்களுக்கு இப்போ சென்றடையுது.
ம்
இப்போ நாங்கள் உற்பத்தி செய்தோடு இப்படி வந்துட்டு போனால் 4 பேருக்கு தெரியாது, அதில் போகிறவனுக்கு மட்டும்தான் தெரியும்.
அதான்
உண்மையில அந்த கடந்து போறதுக்கு தான் இதில் இருக்குன்னு சொல்லி வந்து பார்த்தா தான் தெரியும். ஆனால் இப்போ உண்மையாக நிறைய ஊடகங்கள் வந்து எங்களை வளர்க்கினோம். அப்போ அந்த
நான் வந்து ஏற்கனவே ஒன்று ஒரு video போட்டு நான் உங்கள்கிட்ட இப்போ அந்த இப்போ அடுத்த அவங்க நீங்கள் சில செட் இல்லையா போயிட்டு அந்த வேறக்கு.
ரெண்டா ஆமாம் நாங்கள் நீங்கள் வரைக்கும் நாங்கள் இல்லை.
ஆ ஆ
ஆனால் இப்போ எங்களை கூடுதலான எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறீங்க. அதுக்கு நாங்கள் முதல் பொதுவாக எல்லாருக்கும் நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
ம்
எங்கே போனால் நன்றி சொல்கிறோம்.
ம்
ஏன்னு சொன்னால் இளமரகாயா நாங்கள் இருந்து நாங்களை வெளியில கொண்டு வந்தது நீங்கள் இல்லை. இப்போ நாங்கள் உழைக்கிறோம், வருமானத்தை ஈட்டுறோம்னா ரெண்டாவது பிரச்சனை. ஆனால் எங்களுக்கு நாங்கள் எதை நினைச்சதை ஆரம்பிச்சோமோ அது மக்கள்கிட்ட போய் சென்றடையுது. அதுதான் எங்களோட நோக்கம். இப்போ நீங்கள் வந்து பொருளை வாங்குங்கன்னு நாங்கள் போஸ்ட் பண்ண மாட்டோம்.
அதான் அதான்.
அந்த பொருளை வாங்குறதுக்கு முன்னம் அதுன்ற விஷயங்கள் மற்ற அதுன்ற தன்மையை நீங்கள் புரிஞ்சோன்னா காணும்.
ம் உற்பத்தி சார்ந்த விஷயங்களை சொல்லணும். ம்
உண்மையில முந்தியன்னா அந்த என்ன வீட்டுல பொடிமா அப்படின்னு சொல்லுவினோம், பொரிமான்னு சொல்லுவினோம், உளுந்தையும் அரிசியையும் மறைப்பினோம்.
ஆ ம்
இப்போ நாங்கள் அப்படி செய்யறதில்லை. சத்துமாண்டா இதுக்குள்ள எத்தனையோ விதமான தானியங்களை போட்டு தான் சத்துமா உருவாக்குறோம்.
ஆ
அப்போ அதுக்கு சத்துமான்றதை விட வாங்கி சாப்பிடுறது மூன்றே மூணு பொருள் அவன் கெமிக்கலை கலந்தா நீங்கள் அனுப்புறான்.
அதான்
அப்போ அதை சாப்பிட்றதால உங்களுக்கு லாபமா இல்லாட்டி எங்கிற சத்துமாவை சாப்பிட்றால உங்களோட பிள்ளைகள் ஆரோக்கியமாக வளருமான்றதை அது மக்கள் தான் தீர்மானிக்கும். ஆனால் எங்களுக்கான விற்பனை நடக்குது, புரிஞ்சு கொண்டவே உண்மையாக தேடி வரையணும்.
அதான்
அதுக்காக தான் நாங்களும் கஷ்டப்படணும். ஒவ்வொரு உற்பத்தியாளரும் எங்களுக்கு குழந்தைகள் எவ்வளோ வேலைகள் எவ்வளோ பழுவல்லையும் வாழ்வாதாரத்தை நோக்கியாம் இருக்குது. ஒன்று நாங்கள் விழிப்புணர்வு.
விழிப்புணர்வு.
அதால் இனியாவது இருக்கிற சந்ததி நோய் நொடி இல்லாம வாழ வேணும்.
இது இதெல்லாம் என்ன விலையில் இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுவீங்களா?
இப்போ நாங்கள் அந்த ஊறுகாய் இது வந்து பொட்டில் எடுத்தால் 500 ரூபா.
ம். ஓ.
இப்போ இந்த கோப்பி வந்து இது பொட்டில் போட்டால் 550.
ஆ, 550.
இப்போ தூளண்டா இந்த இது போத்தில் போட்டோம்னா 950. நிறைக்கேற்ற மாதிரி போடுறோம் அரை கிலோ.
ஆ.
இப்போ பேக்கெட்டாக எடுத்தீங்கன்னு சொன்னால் இது 1/4 கிலோ தூள் 450.
இது எவ்வளவு?
அப்போ என்ன 450.
ஆ.
இப்போ சத்து மாவு பார்த்தீங்கன்னா இது அரை கிலோ 640. நாங்கள் 600 ரூபாய்க்கு போதும் வரைக்க.
சத்துமாண்டு என்ன கலவையில் இருக்குது?
இது வந்து இதுக்குள்ள அரிசி, இந்த இதுக்குள்ள இருக்கிற அவ்வளோ தானியம் போகிற அரிசி, கடலை, கவுப்பி, பயறு, எள்ளு, சோளன்.
ஆ. ம். ம்.
அதை விட பிள்ளைகளுக்கு சமைக்கிறதுக்கு வந்து சீரகம், ஏலக்காய் சேர்க்கிறோம்.
ஆ. ஆ.
ஏன்னு அது சில பேர் சொல்லினா இவங்களுக்கு சத்துமா வந்து மாச்சா விட சமைக்காண்டு வேணும். ஆனால் இப்போ யாருமே அந்த கதை சொல்கிறே இல்லை. எனக்கு மிளகாக சமைப்பாடு அடையும் மிளகுவில.
நல்ல.
அதுதான் நாங்கள் சிந்திச்சு சிந்திச்சு செய்கிறோம்.
ம். மற்ற இது கோபியா? ஆ, மல்லி கோபி.
இது மல்லிகோப்பி, இது 300 ரூபா, 80 ரூபா, 150 ரூபா.
ம். ம்.
அப்போ நாங்களே அந்த இதுகளுக்கு ரங்கி அடிக்கிறோம் எங்கள்கிட்ட செலவை பார்க்காமல். ஏன்னா சாதாரண ஒரு மக்கள் ஆசைப்பட்டுட்டு போகக்கூடாது.
இது தானே என்ன மல்லி கோபி தான் சின்ன பேக்கெட்டு 80 ரூபா.
80 ரூபா. அப்போ ஏன்னு சொன்னால் வகையில் 100 ரூபா வச்சிருப்பினோம்.
ஆ.
உண்மையிலே வேண்ட ஆசை இருக்கும், ஆனால் காசு இருக்காது.
ம்.
அப்போ 100 ரூபான்னு 80 ரூபான்னு சொல்லிக்க உண்மையாக களிமா.
இது களிமாவா? இது என்ன களிமாண்ட? இது என்னென்ன பயன்படுது?
இதில் உளுந்து மேலே சீனி ஆட் பண்ணுவோம்.
ஆ.
தேங்காய் பாலில் கரைச்சி போட்டு சீனியும் போட்டு இந்த மாவையும் கரைச்சி போட்டு அப்படியே கிண்டுறது.
ஆ.
கிண்டினா களி பெரியாக்களும் சாப்பிடலாம், குழந்தைகளும் சாப்பிடலாம்.
ரைட் ரைட்டு. ஆ ஆ.
இந்த அப்படி அந்த என்ன எங்களோட நோக்கம் அதுதான், மக்களுக்கு வந்து இலகுவாக போகும் கொடுக்க விரும்புகிறீங்களோ நாங்கள் செய்து தருவோம்.
எங்களை இயற்கை உணவுகளை கொடுக்கணும்.
ஆனால் நீங்கள் என்ன தண்டாலும் உங்கள்கிட்ட கேட்கலாம். ஓடர்கள் எங்களுக்கு என்ன தேவையை தாங்கும்.
உங்களை தொடர வேண்டாம். என்ன மாதிரி உங்களோட இது?
என்ன வாட்ஸ்அப் நம்பர் வந்து 07 50 45 87 60.
ஆ. ம். ஆ.
அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ செய்து தருவோம்.
ரைட்டு.
இப்போ இந்த முறையெல்லாம் நல்லூருக்கு பார்த்தீங்கன்னா ஓடருக்கு அங்கேருந்து விலைக்கு எங்களை சொல்லிடணும், எங்களுக்கு என்ன தேவையாக்கா என்ன செய்து வைங்கோண்டு செய்திருக்க மணியாக போய் வந்து போய் கொண்டு போவாங்க.
ஆ.
அப்போ அது சந்தோஷம்.
ஆ, ஆர்டர்.
ஏனெண்டா அந்த எங்களை ப்ராடக்டை தேடி வாங்கினோம்.
ஓகே. ம்.
அதான் உங்கள்கிட்ட நாங்கள் எதிர்பார்க்குறோம். வேறு எங்களை நாங்கள் மேலதிகமாக ஒன்றையும் எதிர்பார்க்கல. ஆனால் அந்த எங்கள்ட உற்பத்திகளை நீங்கள் வாங்கணும், ஊக்கப்படுத்தணும்.
ம்.
என்ன நாட்டின் முதுகெலும்பு முயற்சியாளர்னு சொல்லினோம்.
அதான். ஆ.
அதை உண்மையிலே எல்லாரும் அதை நிலைச்சு நின்றா நாங்கள் எங்கேயோ போவோம்.
மற்ற உங்களுக்கு பிரதேச ரீதியாக உங்களுக்கு உதவிகள் வேறு கிடைக்குதா உங்களை அரசு ரீதியாக?
அரசு ரீதியாக இப்போ எங்களுக்கு அந்த தொழில் திணைக்களத்தால் அந்த மானியமான்னு சொல்லி ஒரு பேன்சியில் வந்து வந்தவன் அது அரை மானியமான்னு சொல்லி மறுபடி அந்த முழுமையான இதுகள் வந்து இப்போ நிப்பாட்டி இருக்கணும்.
ஆ. ம்.
அப்போ அவையிலேயும் நாங்கள் கூட சொல்லல, அது அரசு நிறுவனங்கள் வந்து அரசாங்கம் கொடுத்தா தான் உண்மையில அவை எங்களுக்கு தெரியும் புரிய.
ம். ஆ.
அப்போ அந்த சில சில உற்பத்தியாளருக்கு வந்து இப்போ அந்த புலம்பெயர் உறவுகள் எல்லாம் நிறைய உதவிகள் செய்து கொடுத்து சில நிறைய பேர் நல்ல வளர்ச்சியில் இருக்கிறோம்.
ம். ஆ.
அப்போ அவையில கட்டிடம் இல்லாதவை கட்டிடம் கட்டி கொடுத்து அந்த அப்படி ஒவ்வொரு உற்பத்தியாளரும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பின்னணி கொண்டு இருக்கும் சோகம் உண்டு.
ம். ஆ.
ஆனால் அதையும் தாண்டி நாங்கள் என்னன்னு சொல்றது வளர்றோம். அப்போ அந்த ஊக்கத்தை படுத்துறதுக்கு எங்களுக்கு திணைக்களங்கள் இருக்கு.
ம். அதான்.
அவைகளுக்கு எங்களை வழிகாட்டுறது தான் முக்கியம். ஆனால் நாங்கள் வளப்படுத்துறது எங்களுக்கு தான் கஷ்டம்.
இந்த பேக்கு நீங்களே?
இது அந்த பக்கத்தில் ஒரு பிள்ளை இல்லையோ ஒரு ஆள் ஆனால் ஹெல்ப் பண்ணி கொடுக்குறோம்.
இல்லை, அதை வேறு.
என்ன இன்னொரு முயற்சியாளர் அவைகளுக்கு கொஞ்சம் கஷ்டமாட்டா நாங்கள் ஹெல்ப் பண்ணி கொடுப்போம்.
ஆ. ஆ. சரி சரி, நல்ல விஷயம் தான். ஓகே, சரியம்மா, நன்றி.
நன்றி நன்றி.
ஆ.